இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ராம் சரண் அவங்களோட மனைவியை ஐஐடி ஹைதராபாத்துக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா அழைச்சிருக்காங்க சார். அதுல வந்து மோட்டிவேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் கொடுக்குறேன்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு பெண்களும் கெரியரை ஃபோக்கஸ் பண்ணணும், கல்யாணம் பண்ணிட்டு அடுத்து குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு பரம்பரைய நீங்க வந்து உங்க சுமையை சுமக்க வேண்டாம், உங்களோட கருமுட்டையை வந்து பாதுகாத்து வைங்க, ஃபியூச்சர்ல உங்களுக்கு எப்போ ஒரு நல்ல கணவன் அப்படின்னு தோணுனதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நீங்க கர்ப்பமாகி குழந்தை குட்டியோட சந்தோஷமா இருங்க. இதுக்கு உதாரணமா நானே இருக்கேன், 27 வயசுல கல்யாணம் பண்ணேன், 36 வயசுல தான் என்னோட முதல் குழந்தை, இப்ப 2 குழந்தைக்கு தாயாக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார். கருமுட்டையை பாதுகாக்கிறத பத்தி இவ்வளோ டீட்டெயில்டிங்கா ஒரு நிகழ்ச்சியில சொல்றதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, முதல்ல அவங்க சொன்ன விஷயத்தை முதல்ல பார்ப்போம். அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுய சம்பாத்தியம், சொந்த காலில் நின்ன பிறகு நீங்கள் வந்து பிள்ளையை பெற்றுங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது காமனாக எல்லாரும் சொல்லக்கூடியது தான். இன்றைக்கி வந்து கேட்டிங்கன்னா வந்து பெண்கள் வந்து சொந்த காலில் நிற்கணும், சுயமாக சம்பாதிக்கணும்னு சொல்கிறது தான். ஆனால் அவங்க சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கருமுட்டையை பாதுகாக்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, வயது இப்போ நீங்கள் சொந்த காலில் நிற்கிறதுக்குள்ளே உங்களுக்கு வயது மூப்பு அடைஞ்சிடலாம். உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 29 30 வயசுக்கு மேலே இருந்தால் அந்த கர்ப்பம் அடைகிறதுல சில பேருக்கு சிக்கல் இருக்குது, எல்லாருக்கும் கிடையாது, சில பெண்களுக்கு வந்து சிக்கல் இருக்கலாம். அப்படின்றதுக்காக ஒரு வயது மூப்படையும் போது, ஒரு 30 வயசுக்கு மேலே போகும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மகப்பேறு நடக்காமல் போகலாம். அப்போது இளம் வயதிலே நீங்கள் வந்து அந்த கருமுட்டையை வந்து நீங்கள் வந்து சேகரித்து வைங்க. நீங்கள் சொந்த காலம் நின்று சுய சம்பாத்தியத்தில் வந்து நீங்கள் வந்து சுயமாக உங்களால் நிற்க முடியுன்ற வாழ்க்கையில் நிற்க முடியும் போது அப்போ நீங்கள் வந்து நீங்கள் மேரேஜில் கமிட் ஆகுங்க. அன்னைக்கு வந்து இந்த மாதிரி சிக்கல் ஏற்படுமானால் அப்போ நீங்கள் அந்த கருமுட்டையை பயன்படுத்தி நீங்கள் வந்து மகப்பேறு இல்லைன்ற அந்த அந்த நிலையை வந்து தவிர்க்கலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். இப்போ என் கேள்வி முதல்ல என்னன்னு கேட்டால், ஃபஸ்ட்டு கேள்வி என்னுடைய கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு என்ன சொல்றேன்னா ஒரு அட்வைஸாக பெண்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்றத அப்படி சொல்லிட்டு அப்படி அப்படி கேட்டுட்டு அப்படி கடந்து போயிடலாம்.
ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அதாவது நான் வந்து 2011 கல்யாணம் பண்ணிட்டேன், 10 ஆண்டு காலத்துக்கு பிறகு தான் நான் மகப்பேறு அடைஞ்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு முதல் பிள்ளைக்கு. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து 2 பிள்ளைகளுக்கு வந்து இந்த 25 வந்து 2 பிள்ளைகளுக்கு வந்து அவங்க வந்து சுமக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகப்பேறு ஏற்கனவே நடந்த 2023 நடந்த அந்த மகப்பேரும் இப்போ இந்த மகப்பேரும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னாங்கல்ல கருமுட்டையை பாதுகாத்து வச்சு அப்படி பண்ணாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை.
ம்
இதுதான் முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
என்ன சார் பெரிய ட்விஸ்டா இருக்கு.
ஆமாம், ஓ ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேம்மா, அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கணும்ல, அதை அனுபவிச்சு சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஒரு படிப்பறிவின் மூலமாக சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ம் ம்
ஒரு மருத்துவராக அவங்க வந்து இதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஓகே.
ம்
ஆனால் நான் வந்து சுய சம்பாத்தியம் பெற்ற பிறகுதான் நான் வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
குழந்தைய பெத்துட்டேன்.
ஆனால் நான் வந்து 10 ஆண்டு காலம் காத்திருந்ததுக்கிட்டா நான் வந்து சுயமாக சொந்த காலில் நிற்கணுன்ற அந்த நின்ன பிறகு தான், அந்த நிலையை எட்ட பிறகு தான் சுய சம்பாத்தியம் நல்ல சுய வந்து சுயமாக என்னை வந்து வாழ்க்கையில் தக்க வச்சுக்கிட்ட பிறகு தான் நான் வந்து மகப்பேருக்கு போனேன்னு சொன்னால் அது வேற.
குழந்தை பெத்துக்கிறேன்.
அந்த மகப்பேருக்கு போகும்போது எனக்கு அந்த சிக்கல் எதுவுமே ஏற்படலை, எனக்கு அந்த சிக்கல் எதுவும் ஏற்படலை. காரணம்னு கேட்டால் நான் வந்து கருமுட்டையை வந்து சேகரித்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கரெக்டு.
ம்.
ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரியான முறையில் வந்து இவங்க வந்து மகப்பேறு அடையலை, இவங்க இயற்கையான முறையில் தான் மகப்பேறு அடைஞ்சிருக்கிறாங்கன்னு தகவல் இருக்குது.
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 29 வயதுலயே நான் கருமுட்டையை சேகரிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்றாங்க.
இல்லைம்மா, நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த முறையில் வந்து அவங்களுடைய அந்த மகப்பேறு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அவங்க சொல்கிறது என்ன கேட்டிங்கன்னா, மற்றவர்களுக்கு சொல்கிறாங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல கேட்டிங்கன்னா, நீங்கள் சுய சம்பாத்தியம் பெற்ற பிறகு நீங்கள் வந்து மகப்பேறு நீங்கள் மகப்பேறு அவங்க சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மகப்பேறு நடக்கலை, நீங்கள் சுய சம்பாத்தியத்துக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து சுயமாக முன்னேறணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பமாக இருக்கிறது வந்து தடையாக இருக்கக்கூடாது, ஆனால் நீங்கள் வந்து தள்ளி போடுறீங்க. அந்த வயசில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகப்பேறு வந்து அடையலைன்னா அதுக்காக நீங்கள் ப்ரிகாஷனாக நீங்கள் வந்து இருக்கிறதுனா கருமுட்டையை சேகரித்து வைங்கன்னு சொல்கிறாங்க. இது அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் முதல் கட்டமாக அது இல்லை. அவங்களுக்கு வந்து இயற்கையாக தான் அவங்களுக்கு வந்து மகப்பேறு வந்து இயற்கையாக தான் நடந்திருக்கு ரெண்டுமே, இதுக்கு முன்னாடியும் சரி 23லையும் சரி இதுவும் சரி.
இப்பவும்
அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுபவபூர்வமாக அவங்க வந்து அதை செய்யலை, தன்னை உட்படுத்திக்கலை.
ம்.
அதைத்தான் வந்து ஒரு பெண் மருத்துவர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைதராபாத்தை சேர்ந்த பெண் மருத்துவர்னா, இது வந்து சக்ஸஸ் ஆகலாம், அதை சக்ஸஸ் ஆகாமல் போகலாம்,
ஆமா, 100% கேரண்டி கிடையாதுன்னு சொல்றாங்க.
கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் கருமுட்டையை நம்ம சேகரித்து வச்சுட்டோம், நமக்கு வந்து மகப்பேறு கன்ஃபார்ம், எப்போ வேணாலும் நம்ம மகப்பேறு அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நம்பிக்கையில் இருக்கிறீங்க. 35 ஆண்டு 35 வயசில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் 30 வயசுலையோ இல்லை எப்போ 30 40 வயசுல கூட நீங்கள் வந்து அந்த கருமுட்டை மூலமாக நீங்கள் மகப்பேறு அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா வந்து இது முற்போக்காக உங்களுக்கு தெரிய வந்தால் கூட இதில் ஒரு முற்போக்கிலே ஒரு பிற்போக்கு இருக்குது.
ம்.
இது முற்போக்கிலே இது ஒரு பிற்போக்கு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மகப்பேறு என்பது வந்து பெண்களுடைய வளர்ச்சிக்கு தடை அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரியும் இருக்குது.
ம்.
மகப்பேறு என்பது லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஒரு பார்ட். இங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உடனே நம்ம ஆண்கள் பக்கம் பாயக்கூடாது. ஆண்கள் இல்லாமல் ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது ஆண் நேரடியாக வந்து உறவு வச்சுட்டாலும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய வந்து இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகப்பேறு அடைய முடியாது.
ஸ்பெர்ம் மூலியமாவும்.
அப்போது வந்து ஒரு வந்து மகப்பேருக்கு வந்து ஒரு ஆண் தேவைதான். ஆனால் அவனால் வந்து சுமக்கிற வேலை அவனுக்கு இல்லை. இது வந்து யாருடைய குற்றம்? இது இயற்கையோட குற்றமா இல்லை இறைவன் குற்றமா? அது நீங்கள் யார் வேணாலும் நீங்கள் எடுத்துங்க, எப்படி வேணால் எடுத்துங்க. ஆனால் வந்து இங்கே ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த மகப்பேறு என்பது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அது ஒரு ஸ்டேஜ். அது அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து ஒரு பெண் வந்து
ம்.
பருவம் அடைகிறாங்களோ அதே மாதிரி தான் வந்து இந்த மகப்பேரும் வந்து திருமணத்துக்கு பிறகு மகப்பேரும் வந்து இயற்கையாக அமையணும்.
இப்போ
நீங்கள் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பெண் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் திருமணத்தை கூட நீங்கள் சொல்ல முடியும்ல.
ம். கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகக்கூடாது.
நான் என்ன சொல்றேன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த ஆண் பெண் உறவுன்றது, இந்த செக்ஸுன்றது நீங்கள் வந்து சொந்த காலில் நின்ன பிறகு நீங்கள் வந்து செக்ஸ் வச்சுக்கலாமே அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்?
ம்.
அது எவ்வளோ அபத்தமாக இருக்கும்,
தப்பா தான் பார்ப்பாங்க.
அது தப்பு தானே. அதே மாதிரி தான் வந்து கேட்டிங்கன்னா வந்து இப்போ நீங்கள் சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு சில பெரிய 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 ஞானிகளாக இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். யார் சில பேர் சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, செக்ஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணவன் மனைவி உறவுக்கும் பெரிய இது ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
கணவன் மனைவியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடியே வந்து உறவு வச்சுக்கலாம் சொன்ன பிற அறிவாளிகள்லாம் இருக்கிறாங்க இங்கே. இது
ம்.
சில தர்ம பத்தினிகளாம் இருக்கிறாங்க. நான் அந்த கட்டத்துக்கு போகவே இல்லை. வாழ்க்கையில் வந்து சில வந்து ஒழுக்க நடைமுறைகள் வந்து பருவமடைகிறது, குறிப்பிட்ட காலத்தில் வந்து திருமணம் முடிக்கிறது, அதுக்கப்புறம் மகப்பேறு அடையிறது, இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் நடக்கணும்.
ம்.
இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இயற்கையாகவே ஒரு தள்ளி போகுது அப்படின்னு சொன்னாலே அதுக்கே இங்கே போராடிட்டு இருக்கிறான் பல பேர். இது இந்த ஏன் தெரு தெருவாக வந்து ஐவிஎஃப் இருக்குது சொல்லுங்கள், எப்படி இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாம் குழந்தை.
சந்து பொந்தெல்லாம் வச்சுட்டு இருக்கான் ஐவிஎஃப் மார்க்கெட், இது மாதிரி கவுச்சி கடை மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் போனால் இது பெட்டி கடை மாதிரி திறந்துருவான். அது வந்து உங்களுக்கு வந்து அதுலேயே இந்த அவநம்பிக்கைலாம் இருக்குது, அதுலேயே ஸ்கேம் இருக்குங்கிறான், என்னென்னமோ சொல்கிறான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
அதுதான் அந்த வழக்கு 28 20 வழக்கு 23 சொல்லி ஒரு படத்தில் காமிச்சிருப்பாங்க.
23.
அதில் எவ்வளோ வந்து ஸ்கேம்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது நான் சொல்கிறது இயற்கையாகவே தள்ளி போகுது இல்லை,
ம்.
அதுக்கே தீர்வு காண முடியல. கோடீஸ்வரன்லாம் வந்து வாரிசு இல்லாமல் இருக்கிறான், கோடி கோடியாக பணம் இருக்குது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மகப்பேறு அடைய முடியல. அப்போ அதுக்கே இங்கே தீர்வு சொல்ல முடியாமல் இருக்கும்போது இயற்கையாக வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் தள்ளி போட சொல்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றீங்கன்னா முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்குது. மகப்பேறு வந்து முன்னேற்றத்துக்கு தடைன்னு சொன்னால் அது எப்பவுமே வந்து தடை தானே. அது என்ன வயசு ஸ்கேலு? நான் கேட்குறேன், எனக்கு தெரிஞ்சுமா 50 வயசுக்கு மேலே ஒருத்தர் தொழில் தொடங்கி, ஒரு பெண் 50 வயசுக்கு மேலே ஒரு தொழில் தொடங்கி அவங்க வந்து பெரிய அளவில் முன்னேறி இருக்கிறாங்க.
ம்.
நான் குறிப்பிட்டு இங்கே சொல்ல முடியல, பெரிய அளவில் வந்து அவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அந்த காலகட்டம்னு கேட்டினா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கடமை இருந்தது தெரியுமா? மகளுக்கு கல்யாணம் பண்ணணும், மகளுக்கு வந்து பேரம் பேத்தி எடுத்தாங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்கணும், இவ்வளோ வேலைகள் இருந்தது. நான் சொல்கிறது 45 வயசுக்கு மேலே.
ம்.
ஸோ இது வந்து இந்த ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சில வந்து கேட்டால் பொருளாதாரம்ன்றது வந்து நல்லா புரிஞ்சுங்க.
சார் இப்போ வந்து நீங்க அந்த இது சொல்லியிருந்தீங்களே சார், தள்ளி போட்டாலும் இயற்கையாகவே சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இங்கே
இப்போ தள்ளி போடணும்னு ஆசைப்படுறாங்க, கருமுட்டையை சேகரிக்கிறாங்கன்னா அதற்கான செலவுன்றது தனியா இருக்குல்ல சார்?
அதுதான்மா இங்கே சொல்கிறது. இது வந்து இவங்க சொல்லக்கூடியதுன்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ ஸ்ரீதர் வேம்பு சொல்கிறத சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்வி தான். ஸ்ரீதர் வேம்பு என்ன சொல்கிறாருன்னா, 20களில் திருமணத்தை முடிச்சிருங்கன்னு சொல்கிறார். எப்படி ரஜினிகாந்த் சொன்னார் பாருங்க, எட்டு எட்டா வாழ்க்கையை பிரிச்சுங்கன்னு சொன்னார்ல, அது மாதிரி 20கள் திட்டமிட்டு அப்படி முடியுமா?
ம்.
இவர் சொல்கிறதும் நடக்காது.
ஆண்களுக்கு திருமண வயது 21 இல்ல சார்?
இல்லைம்மா, அது சட்டப்பூர்வமாக நீங்கள் சொல்கிறீங்கம்மா, சட்டப்பூர்வமாக நீங்கள் சொல்கிறீங்க 21 கூட நான் ஒரு 20கள்ன்றது அது மீனிங் அதுதான். 20கள்ன்றதுன்னு கேட்டால் 21லேருந்து நீங்கள் எடுத்துங்க, வந்து 29க்குள்ளே முடிங்க. 20கள்னு சொன்னான்னா அந்த 20 வயசுல 23, 24, 25, 27 இதுக்குள்ளே முடிச்சிருங்கிறாரு.
30க்கு போகாதீங்க.
30க்கு போகாத அதுக்குள்ளே முடிங்கன்றாரு. காரணம் கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து ஸ்டெம் ஸ்ட்ராங்காக இருக்கும், வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் வைஸாக நல்லா இருக்கும். அப்படி அது கூட எண்ணமாக இருக்கலாம், அல்லது வேறு சில காரணமாக இருக்கலாம். நான் சொல்ல வர்றது எதுன்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் வந்து ஒரு ஸ்கேல் போட்டு திட்டமிட முடியாது. அவன் பொண்ணு கிடைக்காம சுற்றி கிடக்கிறான் 10 வருஷமா. எது நீங்கள் இதெல்லாம் திட்டமிட, அதான் நான் சொல்கிறேன் பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து பெண் பார்க்க ஆரம்பித்தா கூட அது வந்து நீங்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா 3 வருஷம் கழிச்சு பொண்ணு அமையும்.
அதான் 90s kids பொண்ணு கிடைக்கலன்னு சொல்றாங்க.
அதுதான் அதுக்கு காரணம். என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க, என்ன காரணம்?
கெரியர்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்.
அப்படி கிடையாது, பொண்ணு கிடைக்கலாம் கிடையாது, பொண்ணு இருக்கு, பொண்ணோட அந்த பிறப்பு எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. ஏன்னா 30 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பெண் சிசு கொலைன்றது பெருசாக இருந்தது. 40 வயசுக்கு முன்னாடி வரதட்சணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதார ரீதியாக வந்து கட்டினா வரதட்சணை கொடுமை பெருசாக இருந்தது. அதனாலேயே பயந்துக்கிட்டு பெண் சிசு கொலைன்றது வந்து நடந்தது. பெண் என்றால் பாரம் அப்படி இருந்தது. கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளிப்பால் வச்சு கொண்டானுங்க. சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சட்டம் கொண்டு வந்து ஆனா பெண்ணா என்பதை தெரிவிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டமே, கடுமையான சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெண் ரேஷியோ குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து குடும்ப கட்டுப்பாடுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து 2 குழந்தைகள் போதும் போது பார்த்தீங்கன்னா 2 ஆண் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா 3வது வந்து பார்த்தீங்கன்னா பிறந்து பெண் பிறந்துடும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். இது 2 பெண் குழந்தை பிறந்தா 3வது ஆண் குழந்தை பிறந்து சொல்லி ரிஸ்க் எடுக்கிறவங்க இருக்கிறான் தெரியுமா உங்களுக்கு?
ம். இப்பவுமே 4, 5 வரைக்கும் போறாங்க.
2, அதை தான் நான் சொல்கிறேன். 2 ஆண் குழந்தை பிறந்து கேட்டால் 3வது தேவையில்லைன்னு சொல்லி வந்து கட் பண்ணுறான். 3வது பொண்ணு பிறந்துரும்னு சொல்லிட்டு கட் பண்ணுறவன் இருக்கிறான். ஒரு பெண் ஒரு ஆண் இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க கூட 2 ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா 3வது வந்து ரிஸ்க் எடுக்கணும், பெண் குழந்தை பெற்றுக்கலாம்னு வந்து யாரும் போகிறதில்ல. ஆனால் இதே 2 பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா 2வதும் பெண் ஆயிடுச்சா 3வது ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஆண் குழந்தைக்குன்னு சொல்லி போகிறவங்க இருக்கிறான். இதனால வந்து பெண்களுடைய அந்த பிறப்பு எண்ணிக்கை குறைஞ்சதுனால இன்னைக்கு சிக்கி தவிக்கிறானுங்க. யாரு? இந்த 2K கிட்ஸ்லாம்.
2K kids எல்லாம் ஜாலியா தான் சார் இருக்காங்க. அவங்களுக்கு பொண்ணு ஈஸியா கிடைச்சிருது.
2K அப்படி இல்லைம்மா, நான் சொல்கிறேன் பாருங்க. இல்லைம்மா, நீங்கள் சொல்கிறது கேட்டுனா பல பேருக்கு வந்து கஷ்டப்படுறானுங்க. நான் சொல்கிறது வந்து 90 கிட்ஸ் கூட நீங்கள் எடுத்துங்க, நீங்கள் அப்படி சொன்னு நினைக்கிறீங்க. 90 கிட்ஸ் மட்டும் கிடையாது, 2K kids அதான் நிலைமை. ஏன்னா இன்னைக்கு ரெண்டோட கட் பண்ணுறாங்க இல்லையா, அதனால சொல்கிறேன் நான்.
ம்.
குடும்ப கட்டுப்பாடு வரும்போது பார்த்தீங்கன்னா 2 ஆண் பிள்ளைகள் பிறக்கிறவங்களுக்கு வந்து அடுத்து பெண் பிள்ளைகள். அப்போ பெண்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிச்சு. இன்றைக்கி ஒரு பெண் ஒரு ஆண் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி 3 பெண் இருந்தாங்க, இப்போ 2 இருந்தாங்க, இப்போ 1 தான் இருக்குது. அப்போ அந்த 1 என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, இவனா அவனான்னு சூஸ் பண்ணுற இடத்துல பெண்கள் வந்துட்டாங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய படிச்சுட்டாங்க. முன்னாடி இவன் தான் டிகிரி வச்சுட்டு இருப்பான். என்னென்னு கேட்டால் காலரை தூக்கி வச்சுப்பான். என்னென்னு கேட்டால் நான் எம்காமு, எம்எஸ்சி, எம்எட்டு இப்படி நிறைய. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக்னு. இப்போ பெண்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்டால் நீங்கள் கேட்டால் நான் வந்து பிஏன்னு கேட்டான், நான் எம்ஏன்றாங்க.
ம்.
எது அந்த அளவுக்கு பெண்கள் படிப்புலேயே முன்னேறிட்டாங்க. அதனால் இதெல்லாம் இந்த இடத்துல எப்படி வந்து நீங்கள் நினைக்கிறீங்களாம்மா எல்லாமே வந்து ஸ்கூல் ஸ்டடீஸு காலேஜ் ஸ்டடீஸோட முடியும்னு நினைக்கிறீங்களா? பல பெண்கள் அது இந்த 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 பெண்ணுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், ராம் சரணுடைய மனைவிக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நீங்கள் சுய சம்பாத்தியம்னு நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து அது கம்பெனி வச்சிருக்கலாம், இல்லை வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், அதெல்லாம் வர படிக்கிறவங்க நான் சொல்றது கேட்டினா வந்து வழக்கறிஞர்களாக இருக்கிறாங்க, மருத்துவர்களாக இருக்கிறாங்க.
ம்.
எந்த வயசில் மருத்துவர்? 25 வயசில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஆயிடுறாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ப்ரொஃபஷனல் ஒரு பக்கம் இருந்தால் கூட எல்லா ப்ரொஃபஷன், நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன், எல்லா விதமான ப்ரொஃபஷனல் பண்ணாலும் கூட அவங்க அந்த மன வாழ்க்கையில் ஈடுபட்டு தானே இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல வந்து கேட்டால் பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து மகப்பேறு என்பது தடைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து மெட்டர்னிட்டி லீவுன்னு ஒன்று கொடுக்குறாங்க, அதோடு சேர்ந்து ஆண்களுக்கு பெட்டர்னிட்டி லீவுன்னு ஒன்று தராங்க. மனைவி கர்ப்பமுற்றிருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கூட இருந்து பராமரிக்கிறதுக்கு ஆண்களுக்கு பெட்டர்னிட்டி லீவுன்னு ஒன்று இருக்குது. ஸோ இவ்வளோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவங்க சொல்ல வர்றது என்ன சொல்ல வரான்னு கேட்டினா, அவங்களுடைய லைஃபோ இல்லை அதை வந்து வேற யாருக்கா வந்து வந்து இவங்க சொல்றது பயன்படும் நிச்சயமா, நான் இல்லைன்னு சொல்லலை. சில நிர்பந்தங்கள் காரணமாக வந்து மகப்பேறு தள்ளி போடக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு இருக்குது.
ம்.
அதை நம்ம எடுத்துக்க முடியும். அது எப்படின்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு வந்து கட்டாயம் வந்து மகப்பேறு தள்ளி போடணும், ஒரு குழந்தைய சுமக்க முடியாத கூட சில பெண்கள் இருப்பாங்க. அப்போ ஹெல்த் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து கர்ப்பம் முட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தரலாம், அவங்களுக்கு இருக்கலாம், இல்லை ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், ஹெல்த் வைஸாக இருக்கலாம், அல்லது வந்து எக்கனாமிக்கலாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடக்கூட சொன்னால் அவங்க வந்து இதை பண்ணிக்கலாம், அவங்க பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்திரிகையில் படித்தேன்னு கேட்டேன்னா, மகனுடைய வந்து ஆக்சிடென்ட்ல இறந்த மகனுடைய விந்தணு எடுத்து தாய் வந்து கருவை சுமந்த ஒரு இது கூட படித்தேன் நான். தன்னுடைய மகன் நினைவாக வந்து அந்த விந்தணு எடுத்து தாய் வந்து கர்ப்பம் தரிச்சதை வந்து நான் பத்திரிகையில் படிச்சிருக்கிறேன்.
கர்ப்பமாயி
ஸோ இது வந்து என்னென்னா, இது வந்து ஒவ்வொருடைய தனி மனிதர்களுடைய, இப்போ ஸ்ரீதர் பாபு சொல்கிறதையும் நம்ம புறந்தள்ள முடியாது, இவங்க சொல்கிறதையும் புறந்தள்ள. யாருக்கு அது தேவையோ அவங்க பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து தனிநபர் சார்ந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நீங்கள் பொதுமைப்படுத்தும் போது அப்போ விமர்சனங்கள் வரதான் செய்யும். வருதா இல்லையா?
வருது.
இப்போ விமர்சனங்கள் எப்படி வருது?
இவங்க கல்யாணத்தை ஒரு ஆப்ஷனா வச்சுக்க சொல்றாங்க, கருமுட்டையை சேகரிக்க சொல்றாங்க அப்படின்ற விவாதம் எழுது.
அப்படி ஆயிடுது. என்னன்னு கேட்டால், என்னங்க இயற்கைக்கு முரணா இவங்க இயற்கைக்கு மாறான விஷயத்தெல்லாம் சொல்லி இன்னும் ஏற்கனவே இங்கே நாட்டில் நிறைய தருதலைகள்லாம் இருக்குது. இவங்க வந்து என்னுடைய பாயிண்ட் என்ன கேட்டால், இது பரீட்சார்த்த முறையில் அவங்களே பண்ணாத போது
இது ஆனா சாமானிய மக்களுக்கு சாத்தியம் இல்லைல்ல சார்?
சாமானிய மக்களுக்கு சாத்தியம் இல்லைன்றது கன்ஃபார்ம். நீங்கள் சொல்கிறது நான் ஏற்றுக்கிறேன். என்ன, ஏன்னா மருத்துவ செலவினங்கள்னு ஒன்று இருக்குது, இதை வந்து சேகரிக்கிறது. ரெண்டாவது நான் என்ன கேட்டேன்னா, இதுக்கு வந்து அவசியமே இல்லைன்னு நான் சொல்கிறேன். சாமானிய மக்களுக்கு அவசியமே இல்லை. ஏன் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க? அங்கே 3 வேளை சாப்பாடே அங்கே பெரும் போராட்டமாக இருக்குது. இது 3 வேளை சாப்பாடே அங்கே வந்து போராட்டமாக இருக்குது. அவனால் வந்து இந்த மாதிரியான மருத்துவ வசதிகளை பயன்படுத்திக்க முடியுமா?
முடியாது சார்.
இன்றைக்கி பல பேர் வந்து சொல்லுவாங்கம்மா, என்கிட்ட மட்டும் ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வந்து கேட்டால் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்து நான் வந்து மகப்பேறு அடைஞ்சிருப்பேன். ஆனால் என்கிட்ட வந்து பணம் இல்லை, அதனால் நான் வந்து அந்த மகப்பேறு எனக்கு வாழ்க்கையில் இல்லாமையே போயிடுச்சு, ட்ரீட்மெண்ட்டு கூட என்கிட்ட பணம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு கூட சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது நார்மலாக சொல்கிறேன். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு வந்து கர்ப்பம் என்பது தடைன்றதை என்னால் ஏற்றுக்க, நம்ம அப்படிலாம் நம்ம அம்மா அப்பா நம்ம அம்மா அப்படி நினச்சிருந்தாங்கன்னா நம்ம இருக்கவே முடியாது. அந்த காலத்தில் 6 பிள்ளை 7 பிள்ளை பெற்றவங்களாம் வந்து இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்காங்க.
ரெண்டாவது, மனித வளம் என்பது வந்து இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அம்பேத்கர் வந்து 8வது பிள்ளை, அப்துல் கலாம், இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கலாம். அவங்கெல்லாம் எத்தனாவது பிள்ளைன்னு பார்க்கணும். அவங்கெல்லாம் வந்து முதல் பிள்ளையோ இல்லை ரெண்டாவது பிள்ளையோ இல்லை, பெரிய பெரிய சாதனை படிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5வதா பிறந்தவங்க 6வதா பிறந்தவங்க தான். அன்றைக்கி குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒன்று கொண்டு வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் காணாம இல்லாமையே போயிட்டு இருப்பாங்க. ஒரு கருத்தாக தான் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல, சரிங்களா?
ம்
இது கிண்டலுக்கோ கேலிக்கோ சொல்லலை. ஆனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்லக்கூடியது வந்து என்னென்னா, கர்ப்பம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா வந்துன்னா அப்போ ஸ்ரீதர் பாபு சொல்லக்கூடிய அந்த கர்ப்பம் என்பது முன்னேற்றத்துக்கு தடைன்னு சொன்னால் அப்போ ஸ்ரீதர் பாபு சொல்லக்கூடியதை எடுத்துக்கணும். அப்போ என்ன அவர் சொல்கிறது என்னன்னு கேட்டால், முதியோர்கள் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆள் தான் போயிடுவாங்க. இப்போ நான் கேட்குறேன், 35 வயசில் ஒரு பெண் வந்து கருமுட்டையை வச்சு பிள்ளையை பெற்றுக்கிறாங்க.
ம்
அந்த பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்கேஜி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 40 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் அது படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து 20 வயசு வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க 60 வயசு ஆயிடுவாங்க, வீல் சேரில் உட்காந்துருவாங்க. அவங்கள பராமரிக்க முடியுமா? காலத்தே பயிர் செய்யணும்னு ஒன்று இருக்குமா? அதை கவனமாக எடுத்துக்கணும். எது காலத்தே பயிற்சி. அங்கே சிலர் வந்து அந்த வாய்ப்பு இல்லாமல் போகலாம், அந்த மகப்பேறு வாய்ப்பே இல்லாமல் போகலாம். அவங்களுக்கு வந்து இந்த சயின்ஸ் வந்து உதவுமானால் மகிழ்ச்சி.
இப்போ ரேவதி எடுத்துங்க, அவங்களுக்கு வந்து மகப்பேறு இல்லை.
ம்.
அந்தம்மா வந்து சயின்ஸ் டெக்னாலஜி பயன்படுத்தி ஒரு பிள்ளையை வந்து பெற்று எடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு துணை வேணுன்றதுக்காக அவங்க வந்து பண்ணாங்க. அந்த மாதிரி யாருக்குமே இல்லைன்னா, யாருக்கு இந்த இழப்பு இருக்கோ அவங்களுக்கு வந்து இதை பயன்படுத்திக்கலாம், இவங்க சொன்னதை பயன்படுத்திக்கலாம்.
அவங்க இதை பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் எல்லாருக்கும் இவங்க சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொதுமைப்படுத்துறதுன்னு ஒன்று பாருங்க. நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் கருமுட்டை சேர்த்து நீங்கள் சொந்த காலில் நின்ன பிறகு கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இருக்குன்னா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொந்த காலில் நீங்கள் நின்னாலும், நான் இப்போ சொல்கிறது கொஞ்சம் வலிக்கும் உங்களுக்கு. எப்படி இருந்தாலும் இங்கே ஆண் பெண் சார்ந்து தான் வாழ்க்கை. ஒரு ஆண் பெண்ணை சார்ந்து தான் இருக்கணும், ஒரு பெண் ஆணை சார்ந்து தான் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை. நீங்கள் சொல்லலாம் இவர் அவருன்னு சொல்லிட்டு பல உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். அது சில கொச்சப்படுத்துகிற மாதிரியும். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை சார்ந்து தான் வாழ முடியும், ஒரு பெண் வந்து ஒரு ஆணை சார்ந்து தான் வாழ முடியும். இது சார்ந்து வாழ்ந்தது அடிமைத்தனம்னு நினைக்கவே கூடாது. இது உறவு முறை.
ம்.
அதுவும் கணவன் மனைவி உறவு வந்து ஒரு உன்னதமான உணர்வு, அது ஒரு உறவு அது. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஒருத்தருடைய விருப்பத்துக்கு மாறா இல்லை ரெண்டு பேருமே வந்து மனம் ஒத்துக்கிட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லாமல் தள்ளி போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்வினைன்னு ஒன்று இருக்குது, ஒரு விளைவுன்னு இருக்குது.
ம்.
நீங்கள் எடுக்கிற முடிவுக்கு ஒரு விளைவுன்னு ஒன்று இருக்குல்ல. இங்கே எல்லா முடிவுகளுக்கும் விளைவுகளும் ஒன்று இருக்குது. அந்த விளைவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் சொல்கிறது நல்லா இருந்துச்சு, விளைவு எப்படி இருக்கும்? விளைவு தான் அவர் சொல்கிறார், ஸ்ரீதரன் சொல்கிறார். அந்த விளைவு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, முதியோர்கள் வந்து
பராமரிக்க ஆள் இல்லாம
பராமரிக்கிறதுக்கு ஆள் எல்லாம் போயிடும். ஏற்கனவே இங்கே கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறான் முதியோர் இல்லத்தில். ஸோ இதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறாக இருக்கக்கூடாது. நீங்கள் 16 வயதில் வந்து மகப்பேறு அடைகிறதுல சில உளவியல் சிக்கல் இருக்குது, மருத்துவ சிக்கல் இருக்குது, உடல் ரீதியான சிக்கல் இருக்குன்றது கரெக்டு. அதையும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசு தாண்டி இப்போ 21 வயசுன்றது ஒன்று. ஏன்னா அப்போ தான் வந்து உடல் ரீதியாக வந்து ஒரு பெண் வந்து தயாராக இருப்பான்ற மாதிரி இன்றைக்கி வந்து ஆயிடுச்சு. முன்னாடிலாம் 13 வயசில் 14 வயசுலலாம் வந்து கல்யாணம் நடந்த காலம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ வந்து 16 வயசு போய் இன்றைக்கி வந்து 21 வயசில் தான் சரியான. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அதை தவிர்க்கக்கூடாது, தடுத்து நான் முன்னேற்றத்துக்கு வந்து கர்ப்பம் தடையாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தள்ளி போகிறதுன்றது வந்து ஒரு பெக்குலியர் கேஸ், தனிப்பட்ட சிலருக்கு வந்தால் அது பயன்படும். இவங்க சொல்கிறது அது எது வேணால் எடுத்துங்க. நீங்கள் ஐவிஎஃப் வந்து நான் வந்து கருத்து முரண் இருக்குது, காரணம் அதில் ஸ்கேம் இருக்குது. நான் இப்போ கேட்குறேன், நீங்கள் இப்போ சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி சொல்லிட்டாங்கல்ல, கருமுட்டை சேகரித்து வச்சுட்டாங்க, அதுதான் இதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
உங்களுக்கான தனி பராமரிப்பு செலவுகள் வாங்குறாங்கல்ல சார்?
இங்கே இல்லைம்மா, நீங்கள் எல்லாம் பண்ணலாம், அதுதான் இதுன்னு. ஏம்மா நீங்கள் என்னம்மா நீங்கள் பேசுறீங்க? நகையை கொண்டு போய் பேங்க்கில் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டா கட்டினா அப்படியே டூப்ளிகேட் செஞ்சு போட்டு இதான் அதுன்ட்டான். இப்போ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு கோர்ட்டில் வந்து கேஸ் நடக்குது. இன்றைக்கி முடியும்னு நினைக்கிறீங்க? அது அவன் சொல்லுவான், இங்கே கொண்டு வந்து கொடுத்ததே இந்த நகை தான்னுவான்.
சார்.
இது நான் கவனிக்காதது வந்து அவங்க வந்து அடகு வச்சிட்டாங்கன்னுவான். கவரிங் நகையை பேங்க்கில் எல்லாரும் நினைக்க ரொம்ப பாதுகாப்பு பெட்டகம் கொண்டு போய் வச்சதை அப்படியே டிட்டோவா அப்படியே கவரிங் அப்படியே செஞ்சுட்டான். இது செஞ்சு வந்து இதுதான் அதுன்ட்டான், வாழைப்பழம் போல.
ம்.
இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கருமுட்டை கொண்டு போய் நீங்கள் வந்து கொண்டு போய் வைக்கிறீங்க, அதான் இதுன்னு எப்படி தெரியும்? அதுதான் அந்த குற்றம் 23ல வந்து கதையில் வருது. அதுவே ஸ்கேம் நடக்கும்.
ம்.
இதுவும் கூட அதுதான் எப்படி சொல்ல முடியும்? இப்போ புரியுதுங்களா? இங்கே மருத்துவ முறைகள் நான் சொல்கிறேன், மெடிக்கல் முறைகள் எல்லாமே வந்து கண்கட்டி வித்தையாக இருக்குது. முன்னாடிலாம் டாக்டருக்கு வந்து இப்போ தான் தெளிவாக எழுதுறாங்க.
ம்.
முன்னாடிலாம் எம் போட்டு விவேக் பாணியில் சொன்னால் எம் போட்டு நீட்டாக எழுதுங்கன்னா மெட்டாசின், இது அப்படிதான். இது இப்போ டி போட்டு நீட்டாக எழுதா டோலோ, இது அப்படிதான் எடுத்துக்கணும்.
<laughs>
மருத்துவம் என்பது வந்து இன்னும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லைம்மா பல விஷயங்கள்.
ம்.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து பரிசார்த்த முறையில் செய்கிறதெல்லாம் சாத்தியம் கிடையாது. மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெடிக்கல் மாபியாக்கள் நிறைய வந்துட்டானுங்க. மருத்துவ ரீதியாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இன்னும் விழிப்புணர்வு இப்போ தான் மெல்ல மெல்ல வந்துட்டு இருக்குது. விஜயகாந்தால ஓரளவுக்கு வந்தது. எது அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த ஸ்கேம் காட்டுறாரு பாருங்க ரமணால, அந்த மாதிரி இது வந்து பல வந்து ஸ்கேம்கள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
போன வாரம் ஒருத்தர் புலம்புறாரு, இந்த பக்கத்தில் தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல் நடந்த விஷயத்த சொல்கிறாரு. என்ன செய்ய முடியும்? அவர் புலம்புறதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன், அவ்வளோதான். சார் இதெல்லாம் பேச முடியாது சார்ன்ட்டேன்.
ம்.
இதெல்லாம் பேசணும்னா நாளைக்கு கோர்ட்டு கேஸுன்னு வரும், பேச முடியாது. காரணம் என்னன்னா இன்னைக்கு அப்படி நடக்குது. மருத்துவம் வந்து இன்னைக்கு என்ன வெளிப்படையாக இல்லை, சிகிச்சை முறைன்றதெல்லாம் வெளிப்படையாக இல்லை. அவங்க என்ன டேப்லெட்டு, அதுக்கு என்ன ரேட்டு, என்ன எதுவுமே வந்து எல்லாமே கண்கட்டி வித்தையாக இருக்குது. இதில் நடுவில் இவங்க வந்து கொண்டு வந்து ஒரு வந்து சொல்கிறாங்கன்னா இவங்க சொல்லக்கூடியவங்க யாருன்றதையும் பாருங்கள். இவங்க சாதாரண வந்து ஒரு மருத்துவரா அப்படிலாம் கிடையாது. இவங்களே கிட்டத்தட்ட சிறப்பாக சிகிச்சை கொடுத்தவங்க தான் இவங்க டீம். யாருக்கு? யாருக்கு? ஜெயலலிதாவுக்கு.
ம்.
இவங்க எவ்வளோ சிறப்பாக சிகிச்சை கொடுத்தாங்கன்றது ஊரில் உலகத்துக்கே தெரியும். நம்ம அதை பார்த்துட்டு தானே இருந்தோம். ஸோ அதனால் சொல்லக்கூடியவங்க யாருன்றதையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கா இல்லையா?
இருக்கு சார்.
சொன்ன விஷயம் என்ன, சொன்னது யாரு?
யாரு சொல்றா?
சரி, சொன்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பரிசாத்த முறையில் பண்ணாங்களா?
அதுவும் இல்ல.
யாரை சொல்கிறேன்? இதெல்லாம் உபாசனை தான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்க்கணும்ல,
ம்.
எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். சொன்ன விஷயம் பார்க்கணும், சொன்னது யாருன்னு பார்க்கணும், அதை வந்து அவங்க வந்து பரீட்சாத்த முறையில் அவங்க செஞ்சிருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து புதிதாக தானே இருக்குது.
புரியாத புதிராவே இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தால் இது வந்து ஒரு வேளை ஹாஸ்பிட்டல் ஏதோ கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்தா ஒரு வேளை இப்படி இப்படி ஒரு வசதி இருக்காமே. ஏற்கனவே இங்கே பல தருதலுக்கு இருக்குது. இது கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6 மாதம் 6 வருஷம் கழிச்சு பிள்ளைய பார்த்துக்கலாம், ஜாலியாக ஊரை சுற்றலாம்.
இருக்கா இல்லையா?
சினிமா துறையிலையுமே நிறைய இருக்கு.
சினிமா துறை அதுக்கு ஒன்று நீங்கள் சினிமா துறை போயிடுங்க. அதுதான் இப்போ அந்த அதான் எப்படியாவது இழுத்து விட்டு அங்கே அவனுக்கிட்ட நோட்டீஸ் வரணும் எனக்கு, அதானே? இல்லை, சினிமா துறையிலம்மா எல்லா இடத்துலையும் இருக்குங்கம்மா. தருதலைங்க எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. சினிமா துறையில தான் கிடையாது, எல்லா துறையிலும் இப்படி ஒரு எண்ணம் வந்துடுச்சுன்னா இயற்கை, இதுதான் நான் சொல்கிறேன். இங்கே இயற்கைக்கு மாறாக எதுவும் நடக்கக்கூடாது. இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் நடக்கணும், சரிங்களா? ஆத்திரம் வரும்போது வெளிப்படுத்தணும் இல்லையா? மூத்திரம் வரும்போதும் போயிடணும். ரஜினி சொன்ன மாதிரி தான் சொல்கிறேன், நான் ஒன்றும் தனியாக சொல்ல, இது அப்படிதான் சொன்னார். அது மாதிரி அந்தந்த நேரத்தில் அது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்றது கேட்டால் செக்ஸுக்கான வடிகால் தான். ஏன்னா கண்ட இடத்துல போய் மேயக்கூடாதுன்னு ஒழுக்கப்படுத்துறது தான் கல்யாணன்ற முறை. மேரேஜ் சிஸ்டம்ன்றது அற்புதமான சிஸ்டம். அதுக்கு பிறகு இந்த மகப்பேறுன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் நடக்கணும். நீங்கள் இந்த இடத்துல வந்து நான் டெக்னாலஜி படிச்சிட்டேன், நான் சயின்ஸ் படிச்சிட்டேன், அதை படிச்சேன், இதை படிச்சேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இயற்கைக்கு மாறான கருத்தை சொல்லி அது யாருக்கு போடணுமோ அவங்க பயன்படுத்திட்டோம், அவ்வளோதான். அது எதுவானா இருக்கட்டும்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.